அதே தாங்க சொல்றேன்.
அவர் பதில் வச்சிருக்கிறாருமா, போட்டோம்.
இல்லை, இப்பயும் நான் அதே தாங்க சொல்றேன். ராம் ஆஞ்சநேயன் வந்து கற்போட இருக்கான்னு சொன்ன நேரம் வேற, இப்ப சீதையை பார்க்கும்போது இருக்கிற நேரம் வேற. ஒரு நேரத்துல ஒன்னா இருக்கிறது இன்னொரு நேரத்துல ஒன்னா இருக்குன்னு ஒன்றும் நிச்சயம் கிடையாது.
அது ராகு காலம், இது யமகண்டம்.
அவ்வளவுதான். அல்ல, அதுக்கு பதில் சொல்லணும்னா நான் பதில் சொல்ல தயார்.
நடுவர் அவர்களே, இல்லை நடுவர் அவர்களே, ஒரு கருத்து வைத்தார் பார்த்தீங்களா? அதாவது வாலி தீயவன்னு தெரியுமா, அதனால போட்டு தள்ளிட்டாராம். அப்ப ராவணன் தீயவன் ராமனுக்கு தெரியாதா? தன்னுடைய மனைவியவே கறந்து கவர்ந்துட்டு போயிட்டான்ல, அப்ப உடனே போட்டு தள்ளி இருக்கணும்லங்க. ஆனால் ஏன் இரண்டு முறை தூது அனுப்பினான்? அதைத்தானே நான் வழக்காவே வைத்தேன். இவர் என்ன சொல்றாரு, அங்க வாலி வந்து நல்லவன் இல்லை, அதனாலதான் தூது அனுப்பல, போட்டு தள்ளிட்டாரு.
அம்மா
அப்ப ராவணன் கெட்டவன் தானே. எப்ப பிறனுடைய மனைவியை நயந்தானோ அவனை விட கேவலமானவன் யாரும் கிடையாது. அவனுக்கே இரண்டு முறை தூது அனுப்புனான்னா இங்க ஏன் அனுப்பல? இன்னும் சொல்ல போனா வாலி குரங்குங்க, குரங்குக்கெல்லாம் அந்த ஒழுக்கம் கிடையாது. வாலியே சொன்னான்ல, தாரையை வந்து ருமையை வந்து நீ இப்படி விரும்பலாமான்னு கேட்ட போது வாலி என்ன சொன்னான்? எங்க குரங்கு குலத்துக்கு அந்த ஒழுக்கமெல்லாம் கிடையாதுன்னு சொன்னானே. அதை வந்து நீங்க வந்து அருங்குல மகளிரோடு பொருத்தி பார்க்க வேண்டிய தேவையில்லைன்னு அவனே சொன்னானே.
நீதிபதி அவர்களே, எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த காரியத்தோட பயனை வச்சு தான் ஒரு காரியத்தோட தன்மையை ஆராயணும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். ஒரு காரியம் செய்யும் போது கா
விளங்குதோ இல்லையோ நாங்கள் தலையாட்டிடுவோம். அதோட எதுக்காக?
அப்படி நீங்க விளங்கலன்னு சொன்னா நான் திருப்பி சொல்லுவேன்.
அதுக்கு பயந்து தான் தலையாட்டும்.
அதனால தான் சொல்றேன், காரியத்தோட பயனை வச்சு தான் காரியத்தோட மேன்மை புரியும். ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அந்த செயல் எப்படி முடிய போகுது அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? ராவணன் அழிந்தானே, வாலி அழிந்தானே? ராவணன் அழிந்தாங்க, செத்து போனான். வாலி செத்து போனானா? நீங்க ராமாயணத்தை பூரா எடுத்து பாருங்க. இது நான் சொன்னது இல்லை, எங்க அப்பா சொல்றதை சொல்றேன். ராமாயணத்தை பூரா எடுத்து பாருங்க. ராமனோட அம்பு பட்ட அத்தனை பேரும் செத்தாங்க. அத்தனை பேருக்கும் சாவு. யாரு? தாடகை சாவு, சுபாகு செத்து போனான், கரன் செத்து போனான், தூஷணன் செத்து போனான், கும்பகர்ணன் செத்து போனான், ராவணன் செத்து போனான். ராமனோட அம்பு பட்டு அத்தனை பேரும் வாழ்வா சாவா அப்படின்னா அத்தனை பேருக்கும் சாவு. என் தந்தையார் சொல்லுவார், ராமாயணத்திலே ராமன் அன்பு பட்ட அத்தனை பேருக்கும் வாழ்வா சாவா என்றால் அத்தனை பேருக்கும் சாவு. வாலி ஒருவனுக்கு தான் சாவா வாழ்வு. புரியுதா நான் சொல்றது?
மோட்சம்.
சாவா வாழ்வுனா என்ன? மோட்சம் அர்த்தம். ஏங்க, தன்னை எதிர்த்தவனுக்கு இன்று போய் போருக்கு நாளை வான்னு தூதே அனுப்பாம வாலிக்கு மட்டும்தான் மோட்சத்தை கொடுத்தான். ஆனால் மனைவியை கவர்ந்த ராவணனுக்கோ சாவை கொடுத்தான்னா இதை விட என்னங்க வேணும்? இந்த வழக்கே வேண்டாம்.
நீதிபதி தள்ளுபடி செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கல்ல உங்களுக்கும் இருக்கிறது என்பது எனக்கு தெரிகிறது.
இப்போ நீங்கள் சொன்னதில் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
இப்போ இது
இருங்க இருங்க, எனக்கு என்ன வேணும் கேட்டேன். ராவண சீதையை கௌரவமாக நடத்தியிருக்கிறான், எந்த குறையும் இல்லை, அந்த அம்மா கற்போடு இருக்கிறாங்க, அவனை போட்டு தள்ளிட்டார். இங்கே வாலி ருமையை தன்னோட வச்சிருக்கிறான், ஆள் அவனுக்கு மோட்சம் கொடுக்குறார்.
கொன்னுட்டார், கொடுக்குறாரு.
என்னங்க நியாயம்? ஒழுங்கா நடந்தவனுக்கு நீங்க வந்து இந்த க்ளோஸ் பண்றீங்க, தப்பு பண்ணவனுக்கு மோட்சம் கொடுக்குறீங்கன்னா உங்க ஆளுன்னா மோட்சம் கொடுப்பீங்களா?
இது இது நல்ல கேள்வி. அதுக்கும் ஒரு கா காரணம் இருக்கு.
எல்லாம் தான் உங்ககிட்ட இருக்குமேப்பா, எவ்வளோ வச்சிருப்ப.
இந்த பாருங்க, திட்டுறான். யாரு? வாலி திட்டுறான் ராமனை. எப்படி தெரியுமா திட்டுறான்? உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனது அரக்கன், நீ அடிக்கணும்னா யாரு அடிக்கணும்?
அரக்கனை
அரக்கனை தான் அடிக்கணும். நடுவுல என்ன வந்து ஏன்டா அடிச்ச?
அரக்கோர் ஒரு அழிவு
வாலி கேட்டான், அரக்கர் ஒரு அழிவு செய்து கழிவரேல் அதற்கு வேறொரு குரக்கினத்து அரசை கொல்ல மனுநெறி கூறிற்றா?
அழிவரே அதற்கு வேறொரு குறுக்கினத்து.
இரக்கம் எங்கு குத்தாய் என்பால் எப்புழை கண்டாய் பறக்கழி நீ இது பூண்டால் புகழை யார் பறிக்கற்பாலார். வாலி கேட்டாங்க, எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா ராமா, உன் குலம் என்ன? சூரிய குலம் தானே. அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? ஒன்ன ராம சூரியன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா இப்ப நாம என்ன சொல்றோம்? ராம சந்திரன். ஏன் தெரியுமா? வானத்துல ஊறுகிற சந்திரனுக்கு தாண்டா கலங்கம் இருக்கு. பதினாறு நாள் வளரும், பதினாறு நாள் தேயும். அது மாதிரி ராமா என்னை கொண்டுட்டு நீ ஒரு கலங்கத்தை வாங்கி வாங்கிக்கிட்டியாடா, ராம சூரியனுக்கு பதிலாக ராமச்சந்திரன் ஆயிட்டியே. யார் சொன்னா? வாலி சொன்னான். எப்படி சொல்றான் பாருங்க, இந்த வானத்துல ஊறுகிற மதிக்கு ஒரு கலங்கம் இருக்கு, அது மாதிரி ஆயிட்டே. யார் சொல்றா? வாலி சொன்னான். இப்படி ராமனை திட்டினான்ல, அந்த வாலி சொன்னான் சார் ராமனை பார்த்து, ஏவுகூர் வாலியால் எய்து நாயடியே நீ நாவி போம் வேளை வாய் அறிவு தந்து அருளினாய், மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தருமம் நீ பகையும் நீ உறவும் நீன்னு ராமனுடி பார்த்து திருந்தி ராமா உன்னிடத்திலே நான் அடைக்கலம்னு அடைஞ்சான். அதனால அவனுக்கு என்னத்தை கொடுத்தான்? மோட்சத்தை கொடுத்தான். இப்படியே இங்க ராவணனுக்கு வாங்க, தன் முன்னால் நிற்கிறான் ராமன். ஒரு பெரிய சூலாயுதத்தை போடுறாங்க. அது ராமனை நோக்கி வருதுங்க. ராமனை நோக்கி வந்தவுடனே என்ன தெரியுமா பண்ணா? ராமனுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, உம் அப்படின்னா உம், அவ்வளவுதான். அந்த சூலாயுதம் பொடி பொடியா போச்சுங்க. இந்த சூலாயுதம் பொடி பொடியா போன உடனே ராமனை பார்த்தாங்க. யாரு? ராவணன். இப்போ கம்பன் எழுதுனான் பாருங்க, யாரா அவன்? சிவனா, நான் முகனா, திருமாலா? சின்ன பையனா இருக்கான் பார்க்கறதுக்கு, இதை எப்படிடா செய்தான்? சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன், திருநெடுமாலா அவனோ அல்லன், தவமோ என்னின் செய்து முடிக்கும் தரனும் அல்லன், இவனோதான் அவ்வேத முதல் காரணன். இப்ப பாட்டை நல்லா பார்த்துங்க, இவன் தான் அந்த வேத முதல் காரணன்னு ராமன் யாருன்னு ராவணனுக்கு தெரிஞ்சுதா இல்லையா? தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்கணும்?
வாலி மாதிரி ராவணன் காலில் விழுந்திருக்கணுமா இல்லையா? ராவணன் விழலைங்க. ராவணன் என்ன தெரியுமா பண்ணா? யாரேனும் தான் ஆகுக, நான் என் தனி ஆண்மை பேரேன். வந்து நிற்கிறவன் பரம்பொருள்னு தெரிஞ்சுது யாருக்கு? வாலிக்கு. காலில் விழுந்தான், அதனால மோட்சம் கிடைச்சது. வந்து நிற்கிறவன் பரம்பொருள்னு தெரிஞ்சு கூட நான் அவனை வணங்க மாட்டேன்னு ஆணவத்தின் உச்சியில நின்னா அவனுக்கு இறப்பு கிடைத்தது. தங்கள் கேள்விக்கு இதை தவிர வேறு என்ன பதில் சொல்வது?
நடுவர் அவர்களே, வழக்கையே அப்படி திசை மாத்திட்டார். வாலி வந்து
மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், நான் திசை மாத்தல. நடுவர் கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன். வழக்கை திசை மாற்றியது நீதிபதி தானே தவிர நீங்களோ நானோ அல்ல.
இல்.